வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் வந்து கையில் காப்பு கட்டுவது எப்படி, மாலை போடலாமா, ஐந்து நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஆறாவது நாள் மட்டும் எப்படி விரதம் இருக்கிறது, இந்த மாதிரியான இந்த மூன்று விஷயமும் தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும் மறக்காதீங்க. முதல் நாள் காப்பு கட்டுதல் விஷயம். இந்த காப்பு கட்டுதல்ன்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் வந்து இருக்கலாம். அதாவது சஷ்டி விரதத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா காப்பு கட்டலாமா, இது பற்றி எனக்கு தெரியலையே அப்படின்றவங்க நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் கையில் காப்பு கட்டுறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். நம்ம ஊரில் கோவிலில் பூஜையெல்லாம் நடக்கும்போது கூட, திருவிழாக்கள் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த தீமிதி திருவிழா இல்லை ஏதாச்சும் பூஜை நடக்கும்போது பக்தர்கள் முதல் நாளே வந்து மூன்று நாள் திருவிழா நடக்குதுன்னா முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா கையில் காப்பு கட்டிப்பாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள் மற்றும் தெய்வ காரியங்கள் செய்யும் பொழுது நம்ம சுத்தமான முறையில் இருக்கணும், முழுக்க முழுக்க கடவுளையே நினைத்து நம்ம வந்து பணிவிடைகள் செய்யணும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் வந்து கையில் காப்பு கட்டிட்டு அவங்களுடைய வேண்டுதலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் வந்து பால் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்களுக்காக வந்து காப்பு கட்டிட்டு முழு மனசோடு விரதம் இருந்து அந்த விஷயத்தை வந்து செய்வாங்க. அதேபடி தான் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதத்துலேயும் நீங்கள் ஆறு நாள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் இருக்க போகிறீங்கன்னா அந்த ஐந்து நாள் வரைக்குமே கையில் காப்பு கட்டிட்டு ஆறாவது நாள் சூரசம்ஹார நிகழ்வு பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் செஞ்சுட்டு காப்பை வந்து களைஞ்சிடலாம். கையில் காப்பு கட்டுறது எப்படின்னா, நீங்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காப்பு கயிறுன்னு கேட்டாலே மஞ்சள் கலரில் கொடுப்பாங்க. இல்லாட்டி மஞ்சள் கலரில் கயிறு கூட வந்து எடுத்துக்கோங்க. இல்லை பூ கட்டுற கயிறே கூட வந்து பார்த்திங்கன்னா எடுத்து நல்லா கழுவிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலந்து அந்த கயிறை என்ன பண்ணுங்கள், கிழங்கு மஞ்சள் கிழங்கு இருக்குது இல்லைங்களா, விரலி மஞ்சள், அதை வந்து ஒரு சின்ன துண்டு வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த மஞ்சளில் வந்து போட்டு நல்லா நீங்கள் வந்து கட்டிக்கோங்க. அந்த மஞ்சள் நீங்கள் கட்டும்பொழுது அது கூட வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலையும் நீங்கள் வந்து வச்சு கட்டணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. வெறும் மஞ்சள் மட்டும் கட்டிக்காதீங்க. வெற்றிலையோடு அந்த வெ வெற்றிலையில் நடுவில் மஞ்சள் கிழங்கு வச்சுருங்க. அதோடு சேர்த்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காப் கயிறில் வந்து கட்டிட்டு முதல் நாள் துவங்கிறதுக்கு முன்னாடி காலைல எழுந்ததுமே குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் இந்த விஷயத்தை வந்து ரெடி பண்ணி முருகர் க பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காப்பு கயிறை வந்து வச்சுருங்க. ஸோ நீங்கள் துவங்கிறதுக்கு பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், மனசார வந்து முதல்ல விநாயகர் பெருமானை வ வணங்கிட்டு மனசார வேண்டிட்டு, இந்த ஆறு நாள் நான் விரதம் இருக்க போகிறேன் விநாயகர் பெருமானே, எனக்கு நீங்கள் எப்பவுமே துணையாக வந்து இருக்கணும், இந்த விரதத்தை முடிக்கிறதுக்கு எனக்கு எல்லா விதமான அருளும் கொடுங்க, எந்த விதமான தடையும் ஏற்படாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் கிட்ட வேண்டிட்டு அப்புறம் முருகர்கிட்ட இருந்து எடுத்து அந்த காப்பை வந்து உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கக்கிட்டேயே அந்த காப்பை நீங்கள் கட்டிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் கோவிலில் கொண்டு போயிட்டு கூட இந்த காப்பு கயிறை கொடுத்துட்டு நீங்கள் அங்கேயே ஐயர்கிட்ட சொல்லி கூட முருகப்பெருமானோட சன்னதியிலேயே கூட நீங்கள் மனசார வேண்டிட்டு காப்பு கட்டிட்டு வந்துடலாம். ஸோ இதுதான் வந்து காப்பு கட்டுதல் முறை. நீங்கள் வந்து அந்த ஆறு நாளும் வந்து இந்த வ இந்த காப்பு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் கோவிலில் எங்கே கட்டினீங்களோ அங்கேயே கூட போயிட்டு ஐயர்கிட்டயே சொல்லி அதை காப்பை கழட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விரதத்தை வந்து வழிபாடை வந்து முடிச்சிடலாம். அடுத்தது இன்னொரு டவுட் வந்து ரெண்டாவது விஷயம் வந்து மாலை போடலாமா முருகருக்கு வந்து இந்த ஆறு நாள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் ஆறு நாள் மட்டும் மாலை போட்டுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போடலாம். பச்சை கலரில் வந்து மாலை வாங்கணும், மணி வாங்கணும். அதுவும் நீங்கள் பூஜை பூஜை சாமிக்கான பொருட்கள்லாம் விற்கக்கூடிய இடத்துலையே வந்து கேளுங்க. முருகருக்கான மாலைன்னு கேட்டாலே அங்கேயே வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து மாலையை வாங்கிட்டு வந்து இதே முறைப்படி தான் காப்புக்கு நான் என்ன சொல்லியிருந்தேனோ அதே முறைப்படி தான் வாங்கிட்டு வந்துட்டு முதல்ல அந்த மாலையை வந்து பன்னீரில் வந்து ஒரு சின்ன பவுலில் பன்னீர் ஊற்றி அதில் வந்து அந்த மாலையை உள்ளே போட்டு நல்லா ஒரு சுத்தம் பண்ணுற மாதிரி அப்படியே இருக்கட்டும், அதில் இருக்கட்டும். அடுத்த நாள் அதை பூஜை நீங்கள் சஷ்டி விரதம் துவங்கக்கூடிய நாளில் வந்து என்ன பண்ணுங்கள், அந்த மாலையை எடுத்து ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமான் கிட்டே வேண்டிக்கிங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கிட்டே வச்சு அவரோட பாதத்தை தொட்டு உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலையை வந்து போட்டு விட சொல்லுங்கள். ரெட்டை படையில் வந்து போடணும், அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இல்லை உங்களோட வீட்டில் பெரியவங்க இல்லை, கணவர் தான் இருக்கா இருக்கா கணவர் கையாலே போட்டுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போட்டுக்கலாம். இல்லை கோவிலில் கூட போயிட்டு நீங்கள் வந்து மாலையை போடலாம். போட்டுட்டு நீங்கள் மாலை போட்டு காப்பு கட்டுதல்ன்றது ஒரு சாதாரண முறை தான். ஆனால் மாலை போடுறதுன்றது ரொம்ப ரொம்ப அது முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் அதை நீங்கள் போட்டிங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பின்பற்றணும். நீங்கள் மாலையை போட்டுட்டு வந்துட்டு வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப சுத்தபத்தமாகவே இருக்கணும். பொதுவாக விரதம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே நீங்கள் சுத்தமாக தான் இருப்பீங்க. பாயில் படுக்கக்கூடாது, சோஃபாலெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் டிவி வந்து ரொம்ப நேரம் பார்க்கக்கூடாது. உங்களுடைய சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான பாடல்கள், சினிமா பாடல்கள் அந்த மாதிரி விஷயம்லாம் கேட்கக்கூடாது. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. காலை மாலை ரெண்டு வேளையும் வந்து குளிக்கணும், அதையும் நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. மாலை போட்டால் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முதல் நாள் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி போட்டுட்டு இருபத்தி ஏ இருபத்தி வந்து ஏழாம் நாள் வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹார நிகழ்வு, அதை நீங்கள் பார்த்துட்டு இருபத்தி எட்டாம் நாள் திருக்கல்யாண வைபவம் பார்த்த பிறகு மாலையை நீங்கள் வந்து கழட்டிடலாம். ஸோ அதை நீங்கள் வந்து சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாள் விரதம் இருக்க முடியாததுக்குள்ள ஆறாவது நாள் மட்டும் எப்படி விரதம் இருக்கணுன்றதை வந்து சொல்லிடுறேன். சில காரணங்களால் இல்லை உங்களுடைய ஒர்க்குனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அஞ்சு நாள் வந்து விரதம் இருக்க முடியாமல் போகும். ஆறாவது நாள் மட்டும் என்ன பண்ணுங்கள், காலையில் எழுந்ததுமே வீட்டை ஃபுல்லாக தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. பூஜை அறையை சுத்தம் பண்ணிக்கங்க, பூஜை அறையை ரெடி பண்ணிக்கோங்க. குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கிட்ட ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டிக்கிங்க. அடுத்து உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிங்க. அதுக்கப்புறம் விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டிட்டு இன்றைய ஒரு நாள் நான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் தண்ணீர் மட்டுமே குடிச்சிட்டு நான் விரதம் இருக்கிற முருகா, என்னுடைய வந்து இந்த தேவைக்காக உங்களோட உங்களுக்கு என்ன பலன் வேண்டுமோ, எதற்காக நீங்கள் விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ, குடும்ப நலனுக்காகவோ பண பிரச்சனைக்காகவோ இல்லை குழந்தைக்காகவோ எதற்காக நீங்கள் வேண்டுதல் நீங்கள் வந்து இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சொல்லிவிட்டு வேண்டிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வழக்கமான வேலையை பாருங்கள். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வழக்கமான வேலையை பாருங்கள். இல்லை அன்றைய நாள் முழுவதுமே கோவிலே கூட இருக்கிறதா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. மாலை நேரத்தில் சூரசம்ஹார நிகழ்வு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு எளிய முறையில் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு எதனா நெய்வேத்தியம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாலை நேரத்தில் அந்த நெய்வேத்தியத்தையே வந்து பூஜையெல்லாம் தீப கற்பூரம்லாம் காட்டிட்ட பிறகு அந்த உணவையே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு விரதத்தை முடிக்கலாம். இது வந்து ஒரு நாள் வழிபாடு. அடுத்த நாள் திருக்கல்யாண வைபவம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கோவிலில் சென்று பார்க்குறதும் சரி, இல்லை தொலைக்காட்சியில் போடும்போது பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இந்த மூணு தகவலுக்குமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் இப்போ எப்படின்னு சொல்லிட்டு. காப்பு கட்டுதல் விஷயம் அது உங்களுக்கு எப்படி தெரியணும், ஒரு வீடியோவாக வேணும்னா ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன் நம்ம சேனல்லையே. அதனுடைய லிங்க்கு கூட நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு காப்பு கட்டுற ஐடியா இருக்கா, இல்லை மாலை போடுறீங்களா இந்த வருஷம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.